வாங்க, இன்னைக்கு நாம சிவபுராணத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான கதைக்குள்ள பயணிக்க போறோம். இது சும்மா ஒரு கதை இல்ல, பிரபஞ்சத்தோட விதியே மாத்தி எழுதின ஒரு காவியம்.
ஒரு கேள்வி: கொல்லவே முடியாத ஒருத்தரை எப்படி தோற்கடிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. சாகாவரம் வாங்கின ஒரு அசுரன், அவனை ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்ல. இதுதான் அன்னைக்கு தேவர்கள் முன்னாடி இருந்த ஒரு இமாலய சவால்.
சரி வாங்க, கதையோட ஆரம்பத்துக்கு போலாம். அப்போ தேவர்களோட நிலைமையா ரொம்பவே மோசமா இருந்துச்சு. ஏன் தெரியுமா? அவங்களால வெல்லவே முடியாத ஒரு பயங்கரமான எதிரிகிட்ட மாட்டிட்டு என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அந்த அசுரன் பேரு தாரகன். பிரபஞ்சமே அவனோட கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு. அவனுக்கு கிடைச்ச ஒரு வரம் என்னன்னா, அவனை எந்த கடவுளாலையும், ஆமா, எந்த ஒரு கடவுளாலையும் கொல்லவே முடியாது. அப்போ என்னதான் வழி? ஒரே ஒரு வழிதான் இருந்துச்சு. பெரும் கடவுளான சிவனோட மகனால மட்டும்தான் தாரகனை அழிக்க முடியும்னு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லிச்சு.
சரி, அந்த தீர்க்க தரிசனத்தை உண்மையாக்கணும் இல்லையா? அதுக்காக சிவன் பார்வதியோட தெய்வீக சேர்க்கை நடந்துச்சு. இதுதான் பிரபஞ்சத்தை காப்பாத்த ஒரே வழின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா கதையில ஒரு பெரிய திருப்பம் அங்கதான் காத்துக்கிட்டு இருந்துச்சு.
இந்த சேர்க்கை 1-2 நாள் இல்ல, இல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் கூட இல்ல, முழுசா 1000 தேவ ஆண்டுகள். யோசிச்சு பாருங்க, மனுஷ கணக்குல அது எத்தனை யுகங்கள். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு. பிரபஞ்சமே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு நின்னு போன தருணம் அது.
ஆனா இங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது வெளியே தாரகனோட அட்டூழியம் எல்லை மீறி போய்கிட்டே இருந்துச்சு. இத பார்த்து தேவர்களுக்கு பயம் வந்துருச்சு, பொறுமையும் போயிருச்சு. அவசரப்பட்டு அவங்க ஒரு பெரிய தப்ப பண்ணிட்டாங்க. சிவன் பார்வதியோட ஐக்கியத்தை போய் கலைச்சிட்டாங்க. இதனால ஒரு பிரம்மாண்ட பேரழிவே உருவாச்சு. சிவனோட தெய்வீக வீரியம் பார்வதியோட கருப்பைக்குள்ள போகாம வெளியில சிதறிடுச்சு.
தேவர்களோட இந்த சுயநலமான காரியத்தால கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க பார்வதி தேவி. அவங்க கொடுத்த அந்த சாபம் சொர்க்கத்தையே நடுங்க வச்சது. இப்போ எல்லா நம்பிக்கையும் போச்சுன்னு நினைக்கிறீங்களா? இங்கிருந்துதான் கதையோட மிக மிக ஆச்சரியமான ஒரு அதிசய பயணமே தொடங்குது. வெளியே சிதறின சிவனோட அந்த தெய்வீக சக்தி, அதுக்கு என்ன ஆச்சு? சிவனோட அந்த தெய்வீக சக்தி ஒரு நெருப்பு கோல மாதிரி இருந்துச்சு. முதல்ல அதை பூமி மேல விட்டாங்க. ஆனா பூமியால அந்த சூட்டை தாங்கவே முடியல. அப்புறம் அக்னி தேவன் அதை விழுங்கினாரு. ஆனா அவரே நெருப்பு கடவுளா இருந்தும் உள்ளுக்குள்ள இருந்த அந்த சக்தி அவரை எரிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அடுத்து என்ன பண்றது? அந்த சக்தி 6 கிருத்திகை தேவதைகளுக்கு கைமாறுச்சு. ஆனா அவங்களாலையும் தாங்க முடியல. அவங்க அதை வேகமா இமயமலை மேல வீசிட்டாங்க. மலைகளும் அதை தாங்க முடியாம புனித கங்கை நதிக்குள்ள தள்ளி விட்டுருச்சு. கடைசியா அந்த கங்கா நதி தான் அதை ஒரு நாணல் காட்டுல கொண்டு போய் சேர்த்துது. அங்கதான் இத்தனை தடைகளையும் தாண்டி ஒரு குழந்தை பறந்துச்சு.
அப்படி பறந்த அந்த குழந்தை யாரு? அவனை யாரு கண்டுபிடிச்சா? யாரு வளர்த்தா? வாங்க, அந்த வீரனோட கதையை பார்க்கலாம்.
அந்த குழந்தைய கடைசியில கண்டுபிடிச்சது அதே 6 கிருத்திகைகள் தான். அவங்க 6 பேரும் அந்த குழந்தைக்கு வளர்த்து தாய்மார்கள் ஆனாங்க. அவங்க 6 பேரும் ஒரே நேரத்துல குழந்தைக்கு பாலூட்டணும்னு ஆசைப்பட அந்த குழந்தை அற்புதமா தனக்கு 6 முகங்களை வளர்த்துக்குச்சு. பாருங்க, கிருத்திகைகள் வளர்த்ததால தான் அந்த குழந்தைக்கு கார்த்திகேயன் அப்படின்னு பேர் வந்துச்சு.
நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த கதை எவ்ளோ பிரமிப்பா இருக்கு இல்லையா? இது வெறும் கற்பனை கதை இல்ல. 24,000க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் கொண்ட மிக பழமையான சிவபுராணம்ங்கிற புனித நூல்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு காவியம் இது.
தங்களோட மகனை பத்தின இந்த செய்தி கைலாசத்தை அடைஞ்சதும் சிவனும் பார்வதியும் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம தங்களோட தெய்வீக படைகளை அனுப்பி அந்த இளம் கடவுளை, தங்களோட குழந்தைய கைலாச மலைக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க.
சரி, குழந்தை இப்போ கைலாசத்துக்கு வந்தாச்சு. ஆனா தாரகனை அழிக்கணுமே. கைலாசம் வந்த அந்த சின்ன குழந்தை எப்படி வானங்களுக்கே சேனாதிபதியா மாறினா?
அவனோட விதிய நிறைவேற்ற வேண்டிய நேரம் நெருங்கிடுச்சு. தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு பிரம்மாண்டமான விழாவை நடத்துனாங்க. அங்க கார்த்திகேயனுக்கு அபிஷேகம் செஞ்சு அவரை தெய்வீக படைகளோட தலைமை தளபதியா, அதாவது கமாண்டர் இன் சீஃபா நியமிச்சாங்க. இனிமே அவர்தான் பிரபஞ்சத்தோட பாதுகாவலன்.
சும்மா தளபதியா மட்டும் ஆக்கல, அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே ஒன்னொன்னும் பிரம்மாண்டம். சிவனோட தடுக்கவே முடியாத திரிசூலம், விஷ்ணுவோட சுடர்விட்டு எரியிற சக்கரம், பிரம்மாவோட பிரம்மாண்டத்தையே அழிக்கக்கூடிய பிரம்மாஸ்திரம், இப்படி ஒவ்வொரு கடவுளும் தங்களோட சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமா அக்னி தேவன் ஒரு வேல் கொடுத்தாரு. அந்த வேல் தான் தாரகனோட கதையை முடிக்க போற ஆயுதம்.
இப்போ படைகள் தயார், ஆயுதங்கள் தயார், தளபதி தயார். அந்த இறுதிப் போருக்கான நேரம் வந்துருச்சு. போர்க்களத்துல கார்த்திகேயனை பார்த்ததும் தாரகன் ஏளனமா சிரிச்சான். என்ன இது, வஞ்சகம் பண்ற விஷ்ணு, பாவம் செஞ்ச இந்திரன், இவங்களெல்லாம் போயிட்டு கடைசில ஒரு சின்ன பையனையா எனக்கு முன்னாடி நிறுத்திருக்கிறீங்க அப்படின்னு நக்கலா கேட்டான். ஆனா தாரகனுக்கு புரியல. கார்த்திகேயன் அங்க நின்னது எந்த பதவி ஆசைக்காகவோ பெருமைக்காகவோ இல்ல, பிரபஞ்சத்தோட தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்டணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான்.
அந்த இறுதி போர்ல அந்த கடைசி நொடியில கார்த்திகேயன் ஒரு காரியம் செஞ்சாரு. தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா கடவுள்களோட ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்னே ஒன்னா திரட்டி அந்த ஒரே ஒரு வேல்ல செலுத்தி தாரகனை நோக்கி வீசினாரு. அவரோட விதி அங்கே நிறைவேறியது.
தாரகன் வீழ்ந்தான். அந்த நொடி, புராணம் சொல்லுது, மூன்று உலகங்களும் மகிழ்ச்சியால் நிறைந்தன.
இந்த காவியம் பிரபஞ்சத்தை ஒரு அரக்கங்கிட்ட இருந்து காப்பாத்தின கதையா இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, இதுல வர்ற விதி, சாபங்கள், ஏன் தப்பு பண்ற கடவுள்கள், இதெல்லாம் நம்மளோட சொந்த வாழ்க்கையில நாம சந்திக்கிற போராட்டங்களை பத்தி என்ன சொல்லுது? இந்த கதை நமக்கெல்லாம் என்ன பாடத்தை கத்துக் கொடுக்குது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?